Hi students, நம்ம இப்போ பார்க்க போகிறது 11th லெசனில் இருக்கக்கூடிய ஒரு டெஸ்ட், லூகாஸ் டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு லூகாஸ் சோதனை. இது எதுக்கான டெஸ்ட் அப்படின்னு பார்த்தோன்னா பிரைமரி, செகண்டரி, டெர்ஷரி ஆல்கஹாலை டிஃபரன்ஷியேட் பண்ணுறதுக்கான டெஸ்ட்டு. ஓகேவா? ஓரிணைய, ஈரிணைய, மூவிணைய ஆல்கஹாலை வேறுபடுத்தி அறிகிறதுக்கான டெஸ்ட்டு. ஸோ ஃபஸ்ட்டு இதில் நம்ம என்ன இது ஆல்கஹால் எடுத்துக்க போகிறோம்னா டெர்ஷரி ஆல்கஹால். டெர்ஷரி ஆல்கஹால் அப்படின்னா என்ன, ப்ரைமரினா என்ன, செகண்டரினா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லாஸ்ட்டாக அப்லோட் பண்ண விக்டர் மேயர் டெஸ்ட்லேயே நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஒன் டைம் அதையும் பார்த்துக்கோங்க. ஓகேவா? OH அட்டாச் இருக்க கார்பன் சிங்கிறது இருந்துச்சுன்னா என்ன அது அர்த்தம்? அது டெர்ஷரி ஆல்கஹால். இப்போ இதுக்கு ஐயூபேக் நேம் கொடுக்கலாம். ஸோ 1 2 3 செகண்ட் கார்பனில் மெத்தில் குரூப்பும் இருக்குது, OHும் இருக்காங்க. ஓகேவா? ஸோ இதோட நேம் என்ன? 2 methyl propanol. 3 carbon தானே இருக்குது. ஸோ ப்ரொப்பனால் செகண்ட் இதில் மெத்தில் குரூப் சப்ஸ்டியூட் ஆயிருக்கு. ஸோ அதை ஃபஸ்ட்டு சொல்லிக்கணும், அதுக்கப்புறம் தான் அதோட நேம். ஓகேவா? Main name. So 2 methyl propanol. இதோட HCl, concentrated HCl, anhydrous ZnCl2, anhydrous ZnCl2. Lucas ரியேஜன்னா என்னன்னு சொல்லிட்டு ஒன் வேர்டாகவும் கேட்பாங்க. கான்சன்ட்ரேட்டட் HCl plus anhydrous ZnCl2 தான் யார்? லூகாஸ் ரியேஜென்ட். அதாவது அடர் ஹைட்ரோகுளோரிக் அமிலம் நீரற்ற ZnCl2, நீரற்ற ZnCl2 இது சேர்ந்த மிக்சரை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், லூகாஸ் காரணி அப்படின்ட்டு சொல்லுவோம். இப்போ இங்கே என்ன ஆயிரும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த OHும் Hும் சேர்ந்து எதுவாக நம்மளுக்கு ரிமூவ் ஆயிடுவாங்க, வாட்டர் மாலிகுலாக ரிமூவ் ஆயிடுவாங்க. அப்போ ரிமைனிங் இருக்கக்கூடிய Cl அந்த இடத்த ரீப்ளேஸ் பண்ணிடும். அப்போ நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? CH3 C CH3 CH3 அந்த இடத்துக்கு யார் வந்துடுவாங்க? Cl வந்துடுவாங்க. யார் ரிமூவ் ஆயிருக்காங்கன்னு சொன்னேன், H2O remove ஆயிட்டாங்க. ஓகேவா? அப்போ இதோட நேம் என்னது? 2 chloro 2 methyl propane. 2 chloro alphabetical ஆர்டரில் C தானே ஃபஸ்ட்டு வரும், அதுக்கப்புறம் தான் நேம். ஸோ 2 குளோரோ, அதனால் ஃபஸ்ட்டு அதுக்கு அப்படி தான் நான் நேம் கொடுக்கணும், சியை தான் சொல்லணும். ஸோ 1 2 3 செகண்ட் இதில் தான் குளோரின் குரூப் இருக்குது. ஸோ அப்போ 2 chloro 2 methyl 3 carbon இருக்குது. So methane ethane propane, 2 chloro 2 methyl propane. ஓகேவா? 2 chloro 2 methyl propane.
அதாவது இது ஃபார்ம் ஆன உடனே என்ன ஆகும்னா உடனடியாக கலங்கல் தன்மை நிகழ்கிறதுன்னு எழுதணும். சொல்யூஷனில் கிளியராக இருக்கிறது கலங்குன மாதிரி இருக்கும். உடனடியாக கலங்கல் தன்மை, அதாவது என்ன வரும்? Immediate appearance of turbidity. Immediate appearance of turbidity. நம்ம இந்த சொல்யூஷன், அதாவது concentrate HCl anhydrous ZnCl2 add பண்ண உடனே அந்த சொல்யூஷன் கிளியராக இருக்கிறது என்னவா மாறிடும்? கலங்கின மாதிரி ஆயிரும். ஸோ டெர்ஷரி ஆல்கஹால் தான் இந்த இது தரும். அப்போ செகண்டரி ஆல்கஹால் இந்த ரியேஜன் போட்டால் எப்படி ரியாக்ட் பண்ணணும்னு பார்க்கலாமா? ஸோ செகண்டரி ஆல்கஹால் CH3 ஈரிணைய alcohol CH3 CH OH, OH attach இருக்க கார்பன் CHன்னு இருந்துச்சுன்னா அதோட ஸ்ட்ரைட்டாக கனெக்டாக இருக்கக்கூடிய சியில் என்ன இருக்கணும்? H மட்டும் இருந்துச்சுன்னா அது என்னது? Secondary alcohol. So இதோட நேம் என்னது? அப்போ 1 2 3 3 கார்பன் இருக்குது. ஸோ அப்போ என்ன வந்துடும்? Propanol, propane 2 ol. Second இதில் தான் OH இருக்குது. So propane 2 ol. So இதுலேயும் same reagent HCl anhydrous ZnCl2. அப்போ இங்கேயும் சேம் தான். என்ன ஆயிரும்? இங்கே இருக்கக்கூடிய OH H என்னவா ரிமூவ் ஆயிடுவாங்க? வாட்டர் மாலிகுலாக ரிமூவ் ஆயிடுவாங்க. அப்போ ரிமைனிங் யார் இருப்பாங்க? CH3 CH CH3 Cl, remaining H2O. அப்போ இங்கே செகண்ட் கார்பனில் தான் யார் அட்டாச் ஆயிருக்கு? குளோரின் அட்டாச் ஆயிருக்கு. ஸோ அப்போ இதோட நேம் என்ன? 2 chloro propane. 2 chloro propane. Tertiary alcohol இந்த ரியேஜன் போட்ட உடனே இமிடியேட்டாக டர்பிடிட்டி ஃபார்ம் பண்ணுச்சு, உடனடியாக கலங்குச்சுன்னு சொன்னோம். பட் இது எப்படி இருக்கும்? Slow appearance of turbidity. Add பண்ணி 5 to 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் தான் என்ன ஆகும்? டர்பிடிட்டி ஃபார்ம் ஆகும். ஸ்லோ அப்பியரன்ஸ் ஆஃப் டர்பிடிட்டி, அதுவாக மெதுவாக கலங்கல் தன்மை நிகழ்கிறது. ஈரிணை ஆல்கஹால்னால் இப்படி தான் ரியாக்ட் பண்ணும். நெக்ஸ்ட்டு அடுத்தது யார் இருக்காங்க? பிரைமரி ஆல்கஹால், அதாவது ஓரிணைய ஆல்கஹால். ஓரிணைய ஆல்கஹால்னால் யார் எடுத்துக்கலாம்? Ethanol. CH3 CH2 OH, OH attach இருக்கக்கூடிய கார்பன் CH2ன்னு இருக்கும். ஸோ அப்போ இதோட என்னது? எத்தனால்.
Same reagent concentrated HCl, anhydrous ZnCl2, நீரற்ற ZnCl2 react பண்ண வைக்கும்போது நோ ரியாக்ஷன், வினை நிகழ்வதில்லை. அறை வெப்பநிலையில் வினை நிகழ்வதில்லை. ஓகேவா? அதாவது ரூம் டெம்பரேச்சரில் no reaction at room temperature. நம்ம ரூம் டெம்பரேச்சரில் இந்த ரியாக்ஷன் நடக்காது. பட் ஹீட் பண்ணோன்னா என்ன நடக்கும்? ரியாக்ஷன் நடக்கும். ஓகேவா? அறை வெப்பநிலையில் வினை நிகழ்வதில்லை. ஸோ அப்போ மூணு ஆல்கஹாலும் எப்படி டிஃப்ரெண்ட்டாக ரியாக்ட் ஆகுதுன்னு தெரியுதா? டெர்சிரி ஆல்கஹாலாக இருந்தால் நம்ம ரியேஜென்ட் ஆட் பண்ண உடனே கான்சன்ட்ரேட் HCl anhydrous ZnCl2 போட்ட உடனே என்ன இருக்கும்? டர்பிடிட்டி ஃபார்ம் ஆகும், கலங்கின தன்மை ஏற்படும். செகண்டரி ஆல்கஹாலாக இருந்தால் மெதுவாக தான் கலங்கல் தன்மை உருவாகும். பிரைமரி ஆல்கஹாலாக இருந்தால் கலங்கல் தன்மை நிகழ்வதில்லை, அதாவது வினை நிகழ்வதில்லை, ரியாக்ஷன் நடக்காது, ரூம் டெம்பரேச்சரில் நடக்காது. ஓகேவா? ஸோ இந்த டெஸ்ட்டை வச்சு நம்ம மூணு ஆல்கஹாலையும் டிஃப்ரென்ஷியேட் பண்ணிக்கலாம். அதாவது எப்படி கேட்பாங்கன்னா, how will you differentiate primary, secondary, tertiary alcohol, give any test அப்படின்னு கேட்டாங்கன்னா, இந்த லெசன்லேயே நம்மளுக்கு லூகாஸ் டெஸ்ட்டும் இருக்குது, விக்டர் மேயர் டெஸ்ட் இருக்குது. இந்த ரெண்டு டெஸ்ட்டில் உங்களுக்கு எது ஈஸியோ அதை எழுதிக்கலாம். சம்டைம்ஸ் ஸ்பெசிஃபிக்காக கேட்டுருவாங்க, லூகாஸ் டெஸ்ட்டு தான் எழுதணும், விக்டர் மேயர் டெஸ்ட் தான் எழுதணும்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அப்படின்னா அதுக்கான இதுதான் எழுதணும். ஸோ இந்த ரெண்டு டெஸ்ட்டுமே ரொம்ப முக்கியமானது. லாஸ்ட் வீடியோவில் நாங்கள் விக்டர் மேயர் டெஸ்ட் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அதுவும் பாருங்கள். Thank you students.